ஜாதகத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் என்று ஒன்று சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அதற்கு விதியும் இருக்கிறது, விதிவிலக்கும் இருக்கிறது. ஜம்பு மகரிஷி வாக்கியம் நாற்பத்தி ஐந்தாவது பாடல் இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை விரிவாக விளக்குகிறது. புகர் குருவும் உபயகேந்திர அதிபரே ஆகில் பொருந்துமே ஜாதகருக்கு பலத்த தோஷம். மகிழாக ஆட்சி உச்சமாயிருந்தால் மதிப்புண்டு வெகு யோகம் கிடைக்குமப்பா. சுகமாக நட்பு திரிகோணம் மேவ சொல்லுவாய் மத்தி பலனே உண்டாம். திகழும் மூன்று ஆறு எட்டு வியத்திலிருந்தால் தீராத துன்பம் உண்டென்று சொல்வாய் என்கிறது பாடல். கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதிகளாக வரும் குருவும் சுக்கிரனும் கேந்திர ஸ்தானங்களிலே அமர்ந்திருப்பா அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு கேந்திராதிபத்திய தோஷம் என்று பெயர். ஆனால் இவர்கள் இருவரும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அமர்ந்திருந்தால் புகழுடன் பொன் பொருளுடன் வாழும் யோகம் கிட்டும். திரிகோண ஸ்தானங்களில் நட்பாக இருந்தால் சுமாரான பலன். மூன்று ஆறு எட்டு பனிரெண்டுங்களில் மறைந்து பலவீனமாக இருந்தால் நீங்காத துன்பம் வரும். புகர்குருவும் உபயகேந்திர அதிபரே ஆகில் பொருந்துமே ஜாதகருக்கு பலத்த தோஷம். உபய கேந்திர அதிபராகணும். இந்த கேந்திராதிபத்திய தோஷம் எப்பொழுது வரும் என்றால் உபய கேந்திராதிபதியாக வர வேண்டும். உபயராசி கேந்திராதிபதியாக வரணும் அப்படிங்கிறது இதில் ஒரு குறிப்பு. அதற்கப்புறம் மகிழாக ஆட்சி உச்சம் பெற்றால் அவர்கள் மாறாக நற்பலனை தருவார்கள் என்கிறது ஜம்பு மகரிஷி வாக்கிய பாடல், பாடல் எண் நாற்பத்தி ஐந்து.